வரக்கூடிய தேர்தலில் காளியம்மாள் போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாக போட்டிடுவோங்க. காளியம்மாள் வந்து ஒரு அரசியல் பங்கேற்புக்காக இந்த கடலோர மக்களுக்கான மறுக்கப்பட்ட உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உரிமையாக தான் இந்த களத்துக்கே வந்தேனே தவிர ஒரு தனிப்பட்ட ஆளுக்கான அரசியலுக்காக நான் வரல. என்னுடைய வெற்றிங்கிறது ஒட்டுமொத்த நெய்தல் நில மக்களுடைய வெற்றி, ஒட்டுமொத்த உழைப்பாளர்களுடைய வெற்றி, ஒட்டுமொத்த உரிமைக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுடைய வெற்றி, ஒரு சாமானிய மக்களுடைய வெற்றி. அதனால அந்த மக்களுடைய உரிமை பேசுவதற்கான ஒரு இடத்துல நான் இருக்கணும், அவங்க பிரச்சனையை சரி பண்ணணுன்ற இயக்கத்துக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தோம். அதனால நிச்சயமா அரசியல் தேர்தலில் வரக்கூடிய தேர்தலில் கட்டாயம் நிற்பேன்.
போட்டின்னா எப்படி மேடம்?
யாராச்சும் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களா மேடம்?
என்னங்க,
கட்சி சார்பில் யாரும் உங்ககிட்ட ஏதாச்சும் அழைப்பு விடுக்கிறாங்களா?
ஒரு கட்சியை விட்டு வெளியில வந்தா அழைக்கிறதுன்றது இயல்பு. நம்ம என்ன முடிவெடுக்கிறோங்கிறது தானே முக்கியம்.
இப்போ இப்போ இருபத்தி ஆறுல நீங்கள் போட்டியிட போறீங்க, அது வந்து ஒரு அரசியல் சார்ந்த சார்ந்து போட்டியிட போறீங்களா இல்லை ஒரு இயக்கமாகவே போட்டியிட?
இல்லை, இப்போ அரசியல் சார்ந்தாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன வேலை செய்ய போறோன்றது தானே முக்கியம். இப்போ அது அதுக்கான ஒரு ஆயத்தமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான சிந்தனையில் தான் இருக்கேன். விரைவில் என்னோட முடிவை நான் சொல்லுவேன்.
மேடம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.